ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, ஒருவனுக்கு நேரம் சரியில்லை என்றால் அதை நல்லதாகவோ கெட்டதாகவோ மாற்றுவது அவனுடைய நாக்கு மட்டும்தான். அவனுடைய நாக்கு அவனுக்கு அடங்கி இருந்தால் மட்டுமே வரும் துன்பம் கூட அவனை கண்டு அஞ்சி ஓடிவிடும். அதனால் நாக்கை எப்போதுமே அடக்கி ஆள வேண்டும். உனக்கு கஷ்டங்கள், கவலைகள் என குழப்பங்கள் என எல்லாம் வரும்போது என்னை வந்து என் ஆலயத்தில் வந்து பார்த்துவிட்டு சிறிது நேரம் அமர்ந்துவிட்டு போகலாம் என்று உன்னுடைய மனமானது அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்கும், துடித்து கொண்டே இருக்கும். என்னை வந்து தரிசித்தால் உன் வாழ்வில் சில பிரச்சனைகள் சரியாகும் என்று உன்னுடைய உள்மனம் அவ்வப்போது சொல்லிக்கொண்டே இருக்கிறது. சரியா? அப்படி வர முடியாதபடி பிரச்சனைகளாலும் உன்னுடைய உடலாலும் உன் மன சோர்வடைந்து அதிகம் துளம்பி போயிருக்கிறது. கவலைப்படாதே, நீ என்னை வந்துதான் பார்க்க வேண்டும் என்ற அவசியமில்லை. நானே வருகிறேன். என்னை கூப்பிடு. உன்னுடைய பிரச்சனைகள் உனக்கு அதிகமாக தெரியும் போது என்னை கூப்பிடு. உன்னுடைய மனமானது பாரமாக இருக்கும்போது என்னுடைய நாமத்தை சொல்லி கூப்பிடு. உன் மனம் மிகவும் சோர்வாக இருந்தால் என்னுடைய நாமத்தை நீ ஜபித்து கொண்டே வா. அந்த சோர்விலிருந்து விரைவில் நீ குணம் பெறுவாய். எந்த கவலையும் உன்னை நெருங்காத அளவுக்கு நான் பார்த்து கொள்கிறேன். உன்னுடைய எல்லா பிரச்சனைகளையுமே நான் தீர்த்து வைக்கிறேன். உன்னுடைய பிரச்சனை எதுவாக இருந்தாலும் அதிலிருந்து நீ வெளியே வருவாய். நீ நலமாக வாழ்வாய். உன் கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்து, கவலைகள் எல்லாம் தீர்ந்து நான் உன்னை ராஜ வாழ்க்கையை நான் வாழ வைப்பேன். என்னை நம்பியவர்களை நான் என்றுமே கைவிட்டது கிடையாது தெரியுமா? நீ வாழ்வில் எவ்வளவு கீழே சென்று விட்டாலும் உன்னை வெகு விரைவில் மேலே உயர்த்தி கொண்டு வருவேன். அதற்கு காரணம் நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையின் பக்தி மட்டும்தான். இந்த இந்த சூழ்நிலையும் என்னுடைய அப்பா எனக்காக வருவார், என்னுடைய அண்ணன் எனக்காக வருவார் என்று நீ எனக்காக நீ காத்திருக்கின்றாய் அல்லவா? என்னை முழுமையாக நம்பும் என்னுடைய பிள்ளைக்கு நான் எப்படி என்னுடைய அன்பு முழுவதையும் தராமல் இருப்பேன்? எப்படி உன்னை பாதுகாக்காமல் இருப்பேன்? நீ என்னுடைய குழந்தை. நான் உன்னை நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் உயர்த்தி காமிப்பேன். உன்னை கைப்பிடித்து மேலே உயர்த்தப் போகின்றேன். உன்னுடைய வாழ்வை நான் மாற்றி காமிக்கப் போகின்றேன். இருளாக இருந்த உன் வாழ்க்கையில் ஒளியேற்றி காமிக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கையை மேலும் மேலும் வளர்த்து கொண்டே போகிறேன். சந்தோஷத்தை, உன் நம்பிக்கையை காப்பாற்றப் போகின்றேன். என் மீது வைத்திருந்த நம்பிக்கைக்கு ஈடாக வெறும் மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன். அளவற்ற மகிழ்ச்சி உனக்கு காத்திருக்கிறது. நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வாழ்வாங்கு வாழ்ந்து எல்லோரையுமே நீ வாழ வைக்கவும் போகிறாய். உன்னை தேடும் வரும் நபர்களையெல்லாம் உன்னுடைய உதவியால் அவர்களும் நன்றாக இருக்கப் போகிறார்கள். உன் வாழ்க்கையில் இருள் நீங்கிவிட்டது, வெளிச்சம் ஆரம்பமாகிவிட்டது. நல்லது இனி வாழ்வில் நடக்கப் போகிறது.